இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது I got a cheat skill in another வேர்ல்டில் இருக்கிற அடுத்த எபிசோட தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு புதுசாக இருந்துச்சு பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, ரொம்ப பேசாமல் டேரெக்டாக இந்த ஒரு கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஓவன் சொன்னது தான் யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஏன்னா லெக்ஸியாவுக்கு இப்போ இருக்கிற பெரிய ஆபத்தே அவளோட அண்ணன் தான். அதனால அவனை பத்தி பேசுறதுக்காக லெக்ஸியை பார்க்க போக அவளும் நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்காக வெளில வந்தாரா. அவளும் நம்ம ஹீரோ கிட்ட, ஏன் நீ இந்த கேபிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த இடத்தையும் சுத்தி பார்க்கலையான்னு நல்லாவே தெரியும், அதனால கிடைச்சிருக்கிற நேரத்துல வா சுத்தி பார்க்க போகலாம். அதுக்குன்னு என்னோட அண்ணன் இடத்துல நீ பயப்பட வேணாம், ஏன்னா எப்படி இருந்தாலும் கொல்றதுக்காக அசாசியன்ஸை கண்டிப்பா அனுப்புவான், அப்படி இல்லையா கொல்றதுக்காக நேராவே வருவான், அப்ப பாத்துக்கலாம். இவங்க இப்படி பேசுறதை கேட்ட லூனாவோ, லெக்ஸியா இந்த இடத்துல நீங்க வெளில போறது உங்களோட உயிருக்கு ஆபத்து, அதனால நீங்க எங்கே இருங்க, யூயாவுக்கு இந்த இடத்த தானே சுத்தி காமிக்கணும், நான் சுத்தி காமிக்கிறேன். அதுக்கு லெக்ஸியாவும் அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன்னு சொல்றேன். இல்ல லெக்ஸியா, வெளில போனா உனக்கு ஆபத்து எப்போ வரும் தெரியாது, அதனால நான் கூட்டிட்டு போறேன், இங்கே இரு, சைடு கேபிள் யூயாவை கரெக்ட் பண்ணலாம்னு பாக்குறியா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இதை கேட்ட ஓவனும் நான் வேணா யூயாவுக்கு இந்த இடத்த சுத்தி காமிக்கிட்டான்னு கேட்க அதெல்லாம் வேணவே வேணான்னு கோரஸா சொல்லுதுங்க. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரும் எங்க போனாலும் ஓவன் பத்தடி தூரத்துல இருந்து இவங்க மூணு பேரையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்க லெக்ஸியாவும் ஒரு கடை பேரை சொல்லி அங்க போலான்னு சொல்ல லூனா அது வேணா வேற கடைக்கு போலான்னு சொல்றா. கேட்ட ஹீரோ நான் நல்லா வசமா மாட்டிக்கிட்ட, யாராச்சும் வந்து என்ன காப்பாத்த மாட்டாங்களா? வாவ், இன்னைக்கு வெதர் ரொம்ப நல்லா இருக்குல்ல. இங்க இதுங்க ரெண்டும் நம்ம ஹீரோட கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்குதுங்க. இதை பார்த்தா அங்க இருக்கிற மக்கள்லாம் அங்க பாருங்களேன், அந்த பையன் எங்க இருந்து வந்திருக்கான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா ஒரு பெரிய நோபலா தான் இருக்கணும். நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே இவங்களை வச்சுக்கிட்டு நான் இப்ப எங்க போறதுன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம ஹீரோ சும்மா நடந்து போக அவன் அட்வென்ச்சர் கில்ட பாக்குறான். என்ன ஐயா அட்வென்ச்சர் கில்ட்ல சேரணும்னு ஆசையா இருக்கா? அது வந்து நான் இந்த ராயல் கேபிட்டலுக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஊர்ல இருக்கிற மெர்ஜென்டிஸ் கில்ட்ல ஜாயின் பண்ணிட்டேன். அது கேட்டு லூனாவும் நீ மெர்ஜென்ட் கில்ட்ல மட்டுமே சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது, அட்வென்ச்சர் கில்ட்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் மணி நிறைய சம்பாதிக்கலாம். லெக்ஸியாவும் நீ ஒரு பெரிய அட்வென்ச்சர் ஆக போறேன்னு ஐயாவை பாராட்ட, அதை கேட்டு நம்ம ஹீரோ எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தெரியாதுன்னு சொல்ல நானும் தான் அவன் கூட சேர்ந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறேன் ஐயா வா போலாம். லூனா நீ தான் என்னோட பாடி கார்டாச்சே, எதுக்காக போற? அதுக்கு லூனாவும் எனக்கு பணம் தேவை, அதுக்காக தான் நான் சேர்றேன், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க சேர வேணாம் பிரின்சஸ் லெக்ஸியா. இப்படி இவன் மார்க்கமா சொல்றதை கேட்ட லெக்ஸியாவும் இல்ல இல்ல நீங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சாரா. அப்படியே அவங்களும் ரெண்டு ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ண சொல்ல நம்ம ஹீரோவும் இவங்க ரெண்டு பேரையும் ஆட் பண்ணணுமான்னு கேக்குறான். அதுக்கு அவங்களும் அதெல்லாம் வேணாம், உங்களை பத்தி மட்டும் எழுதுங்கன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோ அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்க அதுல மேஜிக் டைப்பை பத்தி கேட்டிருக்கு. அதுக்கு ஹீரோ மனசுக்குள்ளேயே எனக்கு எல்லா டைப்பான மேஜிக் தெரியும், ஆனா சேஜ் வெளில யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால எனக்கு ஃபயர் விண்ட் வாட்டர் இந்த மூணு மட்டும் தெரியும் போட வேண்டியதுதான். அதோட மேஜிக் எனர்ஜி போட்டிருக்கு, இதை எப்படி ஃபில் பண்றது? அதுக்கு அவங்களும் அதுக்காக தான் நாங்க இந்த கிறிஸ்டலை யூஸ் பண்றோம், ஏன்னா நிறைய அட்வென்ச்சர்ஸ் அவங்களோட உண்மையான பவரை மறைக்காத பார்ப்பாங்க, அதனாலேயே இந்த கிறிஸ்டலோட கலரை வச்சு அட்வென்ச்சர்ஸோட பவரை கால்குலேட் பண்ணுவோம். லூனாவை கையை வைக்க அது எல்லோ கலர்ல பிளிங்க் ஆகுது. நான் பாக்குற வேலைக்கெல்லாம் நான் மேஜிக் யூஸ் பண்ணவே மாட்டேன். நம்ம ஹீரோ லூனாவுக்கே எல்லோ கலர்னா எனக்கு என்ன கலர் வரப்போகுதுன்னு தெரியலேன்னு அந்த கிறிஸ்டல்ல கையை வைக்க அந்த கிறிஸ்டலே சுக்கு நேரம் உடஞ்சு போயிடுது. பார்த்து அவங்களும் அந்த கிறிஸ்டல் உடையிற அளவுக்கு உங்கள்ட்ட எனர்ஜி இருக்கா, நான் உடைச்சதுக்கு நான் பே பண்ணிட்டா? அதுக்கு அவங்களும் வேணாம்னு சொல்லிட்டு லோனாவோட ஃபார்மை பாக்குறாங்க. என்னது உங்களோட வெப்பன் த்ரெட் மட்டும் தானா, வேற எந்த வெப்பனும் யூஸ் பண்ண மாட்டீங்களா? அன்பார்ச்சுனேட்லி நான் எப்பயுமே த்ரெட்டை யூஸ் பண்ணி மட்டும் தான் சண்டை போடுவேன். அப்படியே அவங்க நம்ம ஹீரோட ஃபார்மை பார்த்துட்டு உங்களால மூணு டிஃப்ரெண்டான மேஜிக் யூஸ் பண்ண முடியுமா? முடியும். அப்படின்னா நீங்க உண்மையிலே ஸ்ட்ராங் தான். ஏன்னா நான் இதெல்லாம் ஃபேரி டெல் கதையில மட்டும் தான் கேட்டிருக்கேன். கேட்ட லோனாவும் ஷாக்காக லெக்ஸியா தான் பாராட்டுறா. ஆனா நம்ம ஹீரோட மனசுக்குள்ள நல்ல வேளை நான் எல்லா டைப்பும் தெரியும்னு போடல, போட்டிருந்தா பெரிய பிரச்சனையா இருக்கும். நீங்க எப்பயுமே யூஸ் பண்ற வெப்பன் ஸ்வாடும் ஸ்பேரும் தானே? அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமான்னு சொல்ல அவங்க நம்ம ஹீரோக்கு அட்வென்ச்சர் கார்டு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க புதுசா ஜாயின் பண்ணிருக்கனால உங்களுக்கு லோவான ரங்கா இருக்கிற எஃப்ராங்க் தான் அங்க கொடுப்போம். அப்புறம் நாங்க லிமிட்டான கொஸ்ட்டை மட்டும் தான் அப்செட் பண்ண முடியுமா? அதுக்கு எவ்வளோ? அதெல்லாம் இல்ல, உங்களுக்கு தேவையான கொஸ்ட்டை நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்றா. அதோட நீங்க தேவைக்கு அதிகமா எடுத்துட்டு வந்தாலுமே அதுக்கேற்ற ரிவார்டை நாங்க கொடுப்போம். அதுக்குன்னு நீங்க எல்லா பிளான்ஸையும் பறிச்சிடாதீங்க, ஏன்னா அடுத்த சீசனுக்கு அது தேவைப்படும். அதோட நீங்க மாஸ்டர் குணத்துக்கு அடையாளமா அதோட ஏதாச்சும் ஒரு பாடி பார்ட்ஸ் எடுத்துட்டு வந்தாதான் நாங்க உங்களுக்கு ரிவார்டே கொடுப்போம். இவ்வளவு பேசுறேன்னா என்னோட பேர் சொல்ல வந்துட்டேன் பாத்தீங்களா, என்னோட பேர் எமிலியா. அப்படியே நம்ம ஹீரோ பக்கத்துல இருக்கிற போர்டை பார்த்து ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் எடுக்கலாமான்னு பார்க்க எல்லா கொஸ்டுமே ரொம்ப சிம்பிளா இருக்கு, எதை எடுக்கிறதுனே தெரியல. சோ அதே நேரத்துல அங்க இருந்த இன்னொரு பொண்ணுன்னா நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சாரா. இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணை நம்ம ஹீரோ கிட்ட இருந்து விளக்குறதுக்கு ட்ரை பண்ண அவ விடுற மாதிரி தெரியல. என்ன பத்தி சொல்லுவோம், நான் ஆறு அட்வென்ச்சர், என் கூட சேர்ந்து வேலை பார்க்கறவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதோட ரொம்ப இளமையா இருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நீ இருக்க, உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீ என் கூட சேர்ந்து வேலை பார்க்கலாம். அதோட என்னோட பேரு கிளானா, அடுத்த வாட்டி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வேலை பார்க்கலாம். இப்படி இவ சொல்லிட்டு போறதை கேட்ட லெக்ஸியாவும் பொண்ணுங்கள்ட்ட இருந்து ஈயாவை காப்பாத்துறதுக்காக கண்டிப்பா நானும் அட்வென்ச்சர் ஆவேன்னு சொல்றா. இப்படி லெக்ஸியா பேசுறதை கேட்டோன்னு தலையிலேயே அடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவன்கிட்ட இருக்கிற ட்ரிசமெண்ட் ஸ்கில்ல வச்சு தேவையான எல்லா ஹெர்பல் பிளான்ட்ஸுமே ஈஸியாவே கண்டுபிடிக்கிறான். அதே நேரத்துல பார்த்தா லெக்ஸியா கையாலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றா. நீங்க ராயல் ஃபேமிலி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும்னு அவசியமே இல்ல, அது லெக்ஸியாவே எனக்கு தெரியும் சொல்லிடுறா. கடைசி வரையும் நான் சொல்றதை யாரும் கேட்க போறது இல்ல. இருந்தா லூனாவுக்கும் கொஞ்சம் சந்தேகம், வேறு வரையும் சேர்த்து பிடுங்கணுமான்னு. இங்கே நம்ம ரெண்டு பேரும் இங்க ஒரு போட்டி வச்சுக்கலாமா, யார் அதிகமா ஹெர்பல் பிளான்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்க யூஆ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே. அதை கேட்டு லூனாவும் நான் ரெடின்னு களத்துல இறங்க நம்ம ஹீரோ தான் என்ன நடக்குதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்கான். அம்மா இது என்ன வித்தியாசமா இருக்கு, மேஜிக் ஹெர்பல் பிளான்டா, கண்டிப்பா எனக்கு இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அக்காட்சுக்கு இன்னொரு பிளான்டை காமிக்க அதையும் நம்ம ஹீரோ எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இவங்க எடுத்த பிளான்ட் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஓவன் குதிரையில வந்து பிரின்ஸ் இருக்கிற இடத்த நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அவரை பிடிக்கிறதுக்கு உதவி செய்யறதுக்கு நீங்களும் வாங்க ஐயா. நம்ம ஹீரோ பிரின்ஸை பிடிக்கிறதுக்காக குதிரையில வேகமா போக அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஓவன் சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. அது வந்து பிரின்ஸ் ஏதாச்சும் பெரிய பிரச்சனை பண்ணி தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாருன்னா அவரை விட்டுற சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு யோசனையாவே நம்ம ஹீரோ அங்க வர வந்த உடனே சண்டை ஆரம்பிச்சிருது. ஸோ பார்த்து நம்ம ஹீரோ நிலைமையை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதுக்காக நைட்டு விளையாட அனுப்புறான். நைட்டும் அதோட வேலையை பார்த்தாலும் பிரின்ஸ் விடுற மாதிரி தெரியல. எல்லாரும் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க, இந்த கஷ்டத்துக்கு நான் உயிரோட இருக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை, நான் சாக போறேன்னு கத்தியை கழுத்துல வைக்க நம்ம ஹீரோ டக்குன்னு அதை பிடிச்சிடுறான். இருந்தாலும் அவன் நம்ம ஹீரோ கூட சண்டை போட நம்ம ஹீரோ பத்தி தான் நமக்கு தெரியுமே, அசால்ட்டா அதை ஹேண்டில் பண்ணிடுறான். ஒவ்வொன்றும் நம்ம ஹீரோவை பார்த்து thanks சொல்ல பரவாயில்லன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இருந்தாலும் அதே நேரத்துல அந்த இடத்துக்கு இந்த பொண்ணு வரா. அவன் என்னன்னா இவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு மனசாட்சி இல்லாம திட்டுறா. உன்னை நம்பி ஒரு வேலையை கொடுத்தா நீ அதை சரியா பண்ணல, ஃபெயில் ஆகி வந்து நிக்கிறேன், ப்ளீஸ் நீங்க என்ன ராஜாவாக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்காகச்சும் நீங்க ஏதாச்சும் பண்ணுங்களேன். இங்கே என்னோட உண்மையான பிளான் என்ன தெரியுமா, உன்னை ராஜாவாக்கி உன்னால இங்க இருக்கிற எல்லா இடத்தையுமே அட்டாக் பண்ணி அங்க இருக்கிற நிறைய மக்களை கொல்லணுங்கிறத என்னோட உண்மையான பிளான்.
நீ நல்லா ஏமாத்திட்ட, நீ எல்லாம் இதுக்கப்புறம் உயிரோட இருக்கணும்னு அவசியமே இல்லை, இப்போ நான் அவனை கொல்றேன்னு கத்தி எடுக்க டக்குன்னு யாரோ ஒருத்தங்க யாரோ வச்சு அட்டாக் பண்றாங்க. இங்க இவ்வளோ இவ்வளவுதான் அட்டாக் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு மனசாட்சி இல்லாம இங்க இருக்கிற எல்லா சோல்ஜர்ஸையும் பார்த்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அதுவும் அவளோட ஏரோ வச்சு நம்ம ஹீரோ இவங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக விண்டோ வச்சு ஒரு ஷீல்டை போடவும் அதுக்கு மேல அவளால அட்டாக் பண்ண முடியல. ஐயா எங்க உயிரை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கிட்ட அவளும் அப்பனா நீ தான் வியாவா? அதுக்கு நம்ம ஹீரோ ஆமான்னு சொல்ல, நல்ல வேலை நான் உன்னை பார்த்துட்டேன், இப்போ உங்க கூட சண்டை போட்டு உன்னை போட்டு தள்ளணும்னு எனக்கு ஆசை தான், ஆனா எனக்கு இப்ப ஸ்டாமினா இல்ல, அதனால ஸ்டாமினா ஏத்திட்டு கண்டிப்பா நான் திரும்பி வருவேன், உன்னால தப்பிக்க முடியாதுன்னு அவன் சொல்ல அவனை அங்க இருந்து யாரோ வச்சு அட்டாக் பண்ணிடுறான். இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு இருக்கிற பெரிய சந்தேகமே யார் இந்த பொண்ணுங்கிறது தான். அதுக்கப்புறம்
இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் நல்லா போகும். இதில் வேற ஆடியோஸில் ஏதாச்சும் சேஞ்சஸ் இல்லை டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாமே பழைய வீடியோஸில் உள்ள ஆடியோ, அதனால் இதெல்லாம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதனால் பெருசாக எடுத்துக்காம நான் உங்களை அடுத்த எபிசோடில் வந்து பார்க்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.